MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிகாரமாக எடுத்துக்கொள்வது எப்படி நம்ம எடுத்துட்டா என்னோட லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒவ்வொரு ஜாதகத்துல தொழில் ரீதியில எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எப்பயுமே எப்படி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி தொழிலுக்குன்னு எடுத்துட்டீங்களா, பத்தாம் இடத்து அதிபதியை விட பதினொன்றாம் இடத்து அதிபதி லாபத்தையும் ஜீவனத்தையும் எல்லா வகையிலுமே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பதினொன்றாம் இடத்து அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும் இது இரண்டும் கலந்து இருக்கக்கூடிய தன்மைகள். இந்த ரெண்டு கிரகத்துக்கும் நட்பாக இருக்கக்கூடிய எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் நட்பாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை ஒரு வழிபாடாக எடுத்துக்கொண்டுமேனால் நம்மளோட லைஃப்ல எல்லா வகையிலுமே ஒரு மாற்ற வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரெண்டும் பதினொன்னும் எதுக்கு சார்ந்து நமக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்குன்னா, ஒண்ணு வந்து தொழில் ரீதியிலே இருக்கிறது, எதிர்காலத்தோட ஃபியூச்சர் நல்ல அமைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அந்த வகையில் எடுக்கும்போது இந்த ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா முருகர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர்த்தோடைய அமைப்பாற்றலுக்கு முருகருடைய வழிபாட்டு முறைகள் செய்து கொள்ளும் பொழுது இவருடைய லைஃப்ல நிறைய டர்னிங் பாயிண்ட், நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இது எந்த நாள்ல போய் ஒரு வழிபாடு செஞ்சா இன்னும் நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூல நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இவர் வந்து முருகனுடைய வழிபாட்டு முறைகளும், அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் வரும் பொழுது இவர் இவருக்குன்னு இல்ல எல்லாத்துக்குமே இயற்கையா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மூல நட்சத்திரம் வரும்போது ராமேஸ்வரத்துக்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, கடல்ல குளிச்சுட்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட தொழில் ரீதியில இருக்கக்கூடியது குடும்ப வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கை, திருமண தடைகள், காரிய தடைகள், தொழில் தடைகள், இந்த மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இதை நம்ம சரியான முறையில் கையாண்டுகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய லைஃப் ஸ்டைல கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வளர்ச்சி உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் இவரோட லைஃப்ல கடைபிடித்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஒன்று முருகர், ரெண்டாவது ராமேஸ்வரம். இது ரெண்டுக்கும் போகும்போது இவரோட லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. இப்போ நம்ம இது வரைக்கும் எம்எம் சிஸ்டத்தில் சொல்லப்பட்ட பலன்கள் சரியா தவறா இல்லை அதுக்கு மேலே என்ன ஒரு விஷயங்கள் டவுட் இருக்குதா அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்கய்யா, ஃபஸ்ட்டு உங்களோட பேர், ஊர் இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லுங்க. இங்கே நில்லுங்க.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து வினோத் கண்ணன், திருச்செந்தூர்லேருந்து வரேன் நான். ஐயா சொன்னபடி என்னோடய டவுட் எதுனா அதிகமாக வேலையா இல்லை தொழில் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். மைண்ட் என்ன, திடீர்னு ஒரு ஒரு டைம் என்ன பண்ணுவேன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன்.
வச்சு பேசு.
ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் படிப்பேன். திடீர்னு என்ன ஆகும்னா என்ன ஆயிரும், நம்ம ஏன் கவர்மெண்ட் எக்ஸாம் படித்து வேலை பார்க்கணும், தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் வரும். இதான் அதிகமாக எனக்கு வர்ற டவுட்டே இதுதான், தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு போகலாமா.
வேலைக்கு போகலாம்.
இந்த அதே மாதிரி சொல்லப்போனால் இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடியே ஆன்மீக பணி, கோயில் பணி இதெல்லாம் நான் வந்து தானாகவே வந்துட்டு குடும்ப கோயிலுக்கு எல்லாமே நம்ம தான் எல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி பண விஷயத்துலேயும் சொல்லப்போனால் நிறைய ஏமாற்றங்கள் இருக்குது அதிகமாக. அதுக்கப்புறம் என்னென்னா நான் மோஸ்ட்டாக பண விஷயத்தில் கையிலேயே வச்சுக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட என்கிட்ட பொறுப்பு வேணான்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிற மாதிரி தான் பண்ணிப்பேன். மற்றபடி ஐயா சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. உள்ளுணர்வு சக்தியும் கேது சொல்கிற மாதிரி அதுவும் அதிகமாகவே இருக்கும். ஒரு எண்ணம் எனக்கு உள்ளே தோன்றது வந்து ஒன்று எனக்கு நடந்து நடந்திருக்கும், இல்லைன்னா நடக்கு நடந்துடும், அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொருத்தங்க என்ன நினைக்காங்கிறதையும் என்னால் சந்திரன் ரெண்டு டிக்குங்கிற மாதிரி அதையும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏது எதுக்கு வராங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். ஐயா சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு வந்து என்னதான் முடியும், கவர்மெண்ட் வேலையா இல்லை தொழிலாங்கய்யா?
ரெண்டுமே அமைச்சு கொடுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே அமைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆன்மீக எண்ணங்கள், சிந்தனைகள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆர்வம் இருக்குதா?
அது அதிகமாகவே இருக்குங்கய்யா.
இதில் ஜோதிடம் பார்க்கலான்ற ஒரு ஐடியா இருக்குங்களா?
ஆ அதிகமாக இருக்குங்க.
சரி. இப்போ இந்த ஜாதகத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி ரெண்டு டிக்கு வாங்கியிருக்கார், சனியோட நட்சத்திரத்தில் ரெண்டு டிக்கு வாங்கியிருக்கார். இந்த ஜாதகத்துக்கு திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான் ஒரு நிலையான தொழில், நிலையான வருமானங்கள். அது வரைக்கும் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வச்சு பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம். முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான். ஸோ அதனால சொந்தமாக தொழில் செய்யணும், முதலீடு போட்டு செய்யணும்னா நீங்கள் திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மனைவியுடைய அமைப்பாட்டில் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணுறது உங்களுக்கு நல்லது.
இப்போ என்னென்னா அண்ணன் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதில் இறங்கி வேலை பார்க்கணும்.
இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துல வந்து ஒரு நீச்ச கிரகமும் டிக்கு வாங்காத கிரகமும் இருக்குது. அதே நேரத்தில் ஆறு கூடியவன் அங்கே இருக்கிறாரு. இப்போ இது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் போகும்பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் அப்படின்றது ஒரு விஷயங்கள் இருந்தாலும் தொழில் மட்டும்தான் கற்றுக்க முடியும், வருமானத்தை பெருசாக ஏற்படுத்தி கொடுக்காது. போகிறதுனால பெரிய முன்னேற்றம் இல்லை, தொழில் விஷயத்தை கற்றுக்கலாம்.
ஓ ரைட்டுங்க. இன்னொரு என்னென்னா ஆன்மீகம்ங்கிறது மாந்திரிகம் ரிலேட்டடாகவும்
இந்த ஜாதகத்துக்கு பத்தில் ராகு இருக்கிறனால இயற்கையாகவே வரத்துக்கான அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். மாந்திரிகம், தாந்திரிகம், ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்பயே நீங்கள் நிறைய பேர்த்துக்கு ஜோதிடம் பார்த்துட்டு இருப்பீங்க. அது ஃப்ரீயாக பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியாது. தானாகவே உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. நீ இது சொல்லுங்க, அதை பண்ணுங்க, செய்யுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிதமாகும். நிறைய ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு.
நிஜமாக பார்த்துட்ருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து எனக்கு அனுப்புவாங்க, அதை நான் பார்த்து சொல்கிறேன். நான்
நீங்க சொல்லவே இல்லைங்க,
சிஸ்டர்.
ஐயாவோட எம்எம் சிஸ்டம் போத்தே போகாது. நிறைய பேர் அதை வச்சு நான் பலன் சொல்லி பணம்
இல்லை, அதில் நிறைய பேர் வந்து கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
சிஸ்டம் போகும்.
ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. வேற என்ன சந்தேகம் இருக்காங்கய்யா? ரைட், மகிழ்ச்சிங்க. இவ்வளோ நேரம் வரைக்கும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து வருகை புரிந்து இந்த மாத கூட்டத்தில் தலைமை தாங்கி இருக்கக்கூடிய சீதா சுரேஷ் ஐயா அவர்களும், சிறப்பு அழைப்பாளராக சென்னையிலிருந்து அகில் சித்தார்த் ஐயா அவர்களும், பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களும், மற்ற பேச்சாளர்கள் எல்லாருமே இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நம்முடைய கருப்பு காதலன் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் என்னவோ பேசணும்னு சொல்லிட்டு பேசினார். எல்லா கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்யறதுக்கு வழிமுறைகள் சொன்னார். இருந்தாலும் ஐயா அவர்களுக்கும் பாராட்டுதலும், நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், அடுத்தபடியாக மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி. மற்ற பேச்சாளர்கள் விஜயலட்சுமி மேடம் அவர்கள், கோவிந்த இவர் வெங்கடேசன் ஐயா அவர்களும் இன்றைய நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் அன்னதான நன்கொடைகள் சிறப்பான முறையில் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த விழாவிற்கு நிறைய நன்கொடை உதவி செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்கள் வந்து ஒரு பத்து நிமிடம் பேச இருக்கிறாரு. ஐயா, எனக்கு ஆறு பத்துக்கு கிளாஸு, எனக்கு லேப்டாப் வேணும், அதுக்குள்ளே நீங்கள் லேப்டாப் கொடுத்துருங்க, சரிங்களா? மகிழ்ச்சி.